பேசுகிறேன். ஸோ நம்ம யூடியூப் சேனல் அப்படியே வளர்ந்துக்கிட்டு வருது. இப்போ ஒன்று ஒன்றா கலக்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் cinema, அடுத்து என்னுடைய டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, இப்படி போகும்போது ஜோதிடம். நம்மளுடைய ஜோதிடர் சார், உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க.
ரவிச்சந்திரன்.
ஆ.
டாக்டர் Tsr அவர்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கம்.
ஆ.
இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற யூடியூபர்ஸுக்கு என்னோட முதல் வணக்கம்.
ஆ. ஆ.
அது என்ன வந்து நான் வந்து ஜோதிடம் சம்மந்தமான விஷயங்கள் நான் சொல்லலாம்னு இருக்கேன்.
ஆ.
ஒரு மனிதனுக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் இருக்கு.
ஆமாம்,
இதில் நம்பர் ஒன் லக்னம் எதுன்னா மேஷம்.
மேஷ லக்னம், மேஷ ராசி, மேஷ ராசி.
மேஷ லக்னம், மேஷ ராசி.
ஆமாம்,
மேஷக்கு மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய்.
செவ்வாய். ஆமாம்,
ஸோ அந்த மேஷ ராசி என்ன பண்ணும்?
மேச ராசியில் பிறந்தவங்க எப்போதுமே ஒரு உயர்ந்த எண்ணத்தில் இருப்பாங்க, ரொம்ப நீட்டாக இருப்பாங்க, ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப கோவக்காரவங்களும் இருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்க வீடு வாசல் நல்ல கம் கம்பெனிஸு இந்த மாதிரியான ஒரு தொழில் அதிபதிகளா அதிபதிகளாவோ பெரிய பணக்காரங்களாவோ நல்ல பெரிய வசதி வாய்ப்போடலாம் இருக்கிறவங்க இந்த மேச ராசி மேச லக்னத்தில் உள்ளவங்க.
ஆ, இதான் பக்கா, இதான் பக்கா. கை கை முகத்தை மறைக்குது. ஆ ஆ. ரைட்.
சரி, மேஷத்தில் பிறந்தவங்க செவ்வாய்க்கு அதிபதிங்கும் போது லேண்டு, வீடு, வாகனங்கள்.
பில்டிங்.
லேண்டு தான், லேண்டில் பெரிய ஆளாவாங்க.
ஆமாம் ஆமாம், வீடு அதெல்லாம் கம்பெனின்னு வருவாங்க. இவங்க வந்து எலக்ட்ரானிக் அண்ட் எலக்ட்ரிக்கல் துறையிலையும் பெரிய ஆளாக இருப்பாங்க அவங்க.
ஓ ரைட்டு, மேஷம் முடிஞ்சது.
எலக்ட்ரிக்கல். ஆமாம்,
அடுத்து மேஷத்துக்கு அப்புறம் ரிஷபம் வருவோம். ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன்.
சுக்கிரன். இப்போ ரிஷப ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷப ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன்.
ஆ. ரைட்டு.
அது இல்லாமல் அந்த வீட்டில் வந்து சந்திரன் வந்து ஆட்சியாக இருக்கும், அது உச்சத்தில் இருக்கும் சந்திரன்.
ம்.
ஓ,
அதனால அந்த ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க முக கவர்ச்சியாகவும் பேச்சில் நல்ல பேச்சு வன்மையாக இருப்பாங்க.
ஆ, இது நல்லா இருக்கே.
அதே நேரத்தில் அவங்களும் சொத்து பத்து பண சம்பாத்தியம்லாம் அவங்க வந்து நல்லா சுகபோகமாகவும் அவங்களும் இருப்பாங்க.
ஆ.
ரிஷபம்னா உங்களுக்கு இந்த மாடு கன்று, கால்நடைகள், ஒரு பத்தாயிரம் மாடு கூட வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம், கால்நடைகள்.
அண்ணா, என்னோட ராசி ரிஷபம் தானே?
ஆமாம், அவங்க பண்ணையெல்லாம் வச்சுருப்பாங்க, பண்ணையெல்லாம்
உங்கள் ராசி
என்னோட ரிஷபம், என்னோட ரிஷபம்.
பண்ணை வச்சு பால் பண்ணை வச்சுருப்பாங்க.
ஆ
அது இல்லாமல் கலைத்துறையில் இருப்பாங்க,
ஆ.
ஆ
நல்ல பேச்சு துறையில் பேச்சு மேடை பேச்சில் நல்ல கவர்ச்சிகரமாக பேசுவாங்க. ஏன்னா சுக்கிரன்.
கலைஞர் கூட ரிஷப லக்னம் தான் நினைக்கிறேன்.
ஆமாம், அதனால என்ன பேச்சு வந்து ரொம்ப ரிஷப கடக லக்னம் வந்து சந்திரன் அந்த வீட்டில் சந்திரன் ஆட்சி.
இல்லை, ரிஷப ராசி கடக லக்னமாக இருந்தார். ஆ
ஸோ முக கவர்ச்சியும் முக பேச்சுக்கும் வந்து ரெண்டுமே பாசிட்டிவ் அவங்களுக்கு.
அடுத்து ரிஷபத்துக்கு அப்புறம் மிதுனம்.
மிதுன ராசி, மிதுன ராசி மிதுன லக்னம். மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அது புதனோட ஆதிக்கத்துல பிறந்தவங்க.
ஆ, கேஷுவல். ஆ. ஆ.
புதன்கிறது வந்து வித்யாக்காரகன் சொல்லக்கூடிய ஒரு கிரகம், வித்தைக்காரகன், வித்யாக்காரகன்.
வித்தைக்காரகன். ஆ
தொழிலில் வந்து ஒரு வித்தகன், வித்தகன் வச்சுங்களேன்.
வித்தகன், வித்தகன். ஆ, தொழில் வித்தகன்.
எந்த தொழிலா இருந்தாலும் சரி, எந்த தொழிலா இருந்தாலும் பிரமாதமா பண்ணுவாங்க.
கலைஞன். ஆ ஆ
பேச்சில் அவங்கள அடிச்சுக்க முடியாது.
பைபாஸ் ஏறிட்டு மாத்தாங்க.
ஆ
இந்த வக்கீல் ரெப்ரசன்டேட்டிவ் இந்த மாதிரி இருக்கவங்க, ஆர்கியூமெண்ட் பண்றவங்க, ஏதா ஏதாவது விஷயங்கள்ல வந்து இந்த மார்க்கெட்டிங் பண்றதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, பிஸ்னஸ் மார்க்கெட்டிங்ல உள்ளவங்க எல்லாருமே அந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துல கடகம்.
ஆ ஆ சரி, புதன் முடிஞ்சுது. ஆ
பட் இருந்தாலும் கடக ராசியில பிறந்தவங்க ரொம்ப இந்த நீர் சம்பந்தப்பட்ட தொழிலெல்லாம் பெரிய ஆளா இருப்பாங்க. இப்ப இந்த பாட்டிலிங் ஆமா, அந்த பாட்லிங் கம்பெனிலாம் இருக்குல்ல, இந்த கொக்கோ கோலா அந்த மாதிரி இந்த இது தான் பண்றாங்கல்ல, இந்த
நீர்னா நான் மினரல் வாட்டர் தயார் பண்ணுறதா?
குடிக்கிற வாட்ரு,
கூல்ட்ரிங்க் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த
ஆ, நீர் சத்து, நீர்
ஜூஸ் ஐட்டம்.
ஆமா, நீர் சம்மந்தப்பட்டதுன்னா அந்த ஆமா, நீர் சம்மந்தப்பட்ட மீன் வியாபாரத்துல பெரிய எக்ஸ்போர்ட் பண்றவங்களா இருப்பாங்க.
சம்மந்தப்பட்டது. கப்பல் வியாபாரம் கூட பண்ணலாம். ஆ
போட்டு சம்பந்த மெரைன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இருப்பாங்க.
அண்ணா தினந்தோறும் கடலுக்கு போயிட்டு வர ஆளுங்களா?
ஏர்ஃபோர்ஸ்ல இருப்பாங்க.
ஆ
ஸோ இந்த க க நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் அவங்க நல்ல டேலண்டா இருப்பாங்க.
Super super super.
காமராஜர் கடகலக்கணம், இந்திரா காந்தி அம்மா கடகலக்கணம், கலைஞர் கட கட கடகலக்கணம்.
கடக லக்னம். ஆமா, கடக லக்னம். ஆமா, அவங்களாம் பெரிய ஸ்பீச். கடக லக்னம்.
ஏன் நானே கடகலக்கணம் தான்.
ஆமா, கடக லக்னத்துக்கு வந்து சந்திரனோட ஆட்சி, அதனால பேச்சு, முக கவர்ச்சி இதெல்லாம் ரொம்ப இதா இருக்கும். சிம்மம் சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூரியனுடைய சூரியன் அந்த வீட்டுக்கு அதிபதி, சூரியன் ஆட்சி அந்த வீட்டுல.
ம் ஆ சரி, சூரியன் ஆட்சின்னா யார் இப்போ அரசாட்சி ஆள்றது?
அது எப்படி
சூரியன் யாரு?
சூரியன் வந்து நம்ம ஸ்டாலின் ஆட்சி பண்றாரு அவரு. அவரும் சூரியன் ஒன்னாம் தேதி தானே.
ஸ்டாலின் பண்றாரு, உதயநிதி பண்றாரு.
ஓ, அவரு சூரியனா?
ஆமா, ஒன்னாம் தேதி தானே அவரு.
ஒன்று தேதி
சூரியன் வந்து ஒரு தலைமை பதவி வகிக்கக்கூடிய ஒரு நம்ம இது கிரகம் அது உள்ளவங்க.
கிரகம். ஆ ஆ
சூரியன் ஆதிக்கத்துல இருக்கிறவங்க நல்ல அந்த நாடகம், க கவிதை, பேச்சு போட்டி, ரொம்ப கலைநயமிக்க பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா அதுல இருப்பாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட ஹோட்டல், பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, பெரிய பெரிய இந்த அனல் மீன்ஸ் இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட பாபர்.
ம் பவர், நெருப்பு, சூரியனா நெருப்பு.
ஆமா, அது சம ஆமா தனிச்சு நிப்பாங்க அவங்க. எப்போதுமே ஒரு தனிப்பா தனியாவே தெரிவாங்க அவங்க, தனிச்சு நிப்பாங்க.
சரி.
வருவாங்க.
கன்னிராசிங்கிறது வந்து அது புதனோட ஆதிக்கம். அது அந்த அந்த வீட்டுக்கு அதிபதி புதன் அந்த வீட்டுல உச்சமா இருக்காரு.
ஆ
ஸோ புதன் உச்சமா இருக்கிறாருன்னா அதுலயும் பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து லாயரா இருப்பாங்க.
ஆ
ஆஹ் பேச்சு திறமை, அந்த பெரிய பேச்சு போட்டியில பெரிய பெரிய பேச்சாளா இருப்பாங்க.
கன்னிராசியில் பிறந்தவங்க பெண்கள் சூப்பராக அமையும்பாங்க.
ஆ
கன்னிராசியில பிறந்த உத்தர நட்சத்திரத்துல உத்தரம் நட்சத்திரத்துல பிறந்த பிறந்த பெண்ணு பாத்தீங்கன்னா தெய்வ தத்துவ பெண். ஏன்னா அவங்க வந்து நம்பர் ஒன்னு அழகா இருப்பாங்க.
ஆ
பெண்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் கன்னிராசியில பிறந்தவங்க தெய்வ தத்துவ பெண்.
ஆ ஆ
அவங்க அவ்வளோ அழகா இருப்பாங்க, அவ்வளோ திறமையான ஆளா இருப்பாங்க, எல்லாத்தையும் ஆஹ் அந்த டைப்ல இருப்பாங்க, திறமையானவங்களா இருப்பாங்க.
இந்த ரம்பா, மேனகா, ஊர்வசி. ஆ ஆ
அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு எந்த தொழில் எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும் அச்சீவ் பண்ணி அச்சீவ் பண்ணுவாங்க உடனே.
Very nice.
ஒரு திறமையான ஆட்களா இருப்பாங்க, ரொம்ப டேலண்டா இருப்பாங்க.
தம்பி முகத்த கம்மியா.
கன்னிக்கு அப்புறம்
கன்னிக்கு அடுத்தது துளாராசி.
துலா ராசி.
ஆமா,
ஆ துலாம்,
ம்
துளாராசி துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன்.
துலாத்துக்கு அதிபதி.
அந்த இடத்துல அவர் சுக்கிரன் வந்து ஆட்சியா இருக்காரு அவரு.
ஓகே.
அதுல என்னன்னா அந்த துளாராசி cinema, ஆடல், பாடல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கலை நிபுணர்களா இருப்பாங்க.
ஆ
ஆமா, ரெண்டு வீடு, ரிஷபம் ஒண்ணு, துலாம் வீடு.
சுக்கிரனுக்கு மூணு வீடு. அப்போ ரிஷபம் ஒன்று, துலாம் ஒன்று. Very nice.
ஆமா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்கெல்லாம் cinema துறையில எல்லாம் நிறைய இருப்பாங்க. துளாராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் cinema வில் இருப்பாங்க.
ஆ
ரிஷப ராசி துலா நக்கலாம் நம்மெல்லாம்.
துலா ராசி வந்து தராசு நேர்மையாக இருப்பாங்க.
ரெண்டுமே. ஆமா, நேர்மையா இருப்பாங்க.
ஆ
இருந்தாலும் இவங்கள்ட்ட என்னென்ன டேலண்ட் இருக்கும்னா நல்ல நாட நல்ல டான்ஸு, பாட்டு, ஆடல், கலை அதெல்லாம் இருப்பாங்க.
ஆ
இவங்க வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேன்சி ஸ்டோரு, இந்த மாதிரி கலை நுணுக்கம் உள்ள ஒரு பொருட்கள், இந்த சிற்பம் செதுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த சிற்பிங்க, அந்த மாதிரியான பெரிய பெரிய ஆடல், பெரிய பெரிய நாட்டியம் வந்து பேர் வாங்கினவங்களா இருக்காங்க இல்லையா,
ஆ ம் ஆ ஓ
கலைநாட்டியம் உள்ளவங்க,
ஆமாம்.
கலை நாட்டியம் உள்ளவங்களாம் அந்த துலா ராசியில தான் இருப்பாங்க.
ஆ. சிற்பம் செதுக்கிறவங்க, அப்புறம் கோயில் சிலைகள் செதுக்கிறவங்க.
ஆமா. ஆனா ஸ்தபதி ஸ்தபதி ஸ்தபதியில வந்து நுணுக்கமா பண்றவங்களாம் அந்த துலா ராசியில. அடுத்தது வந்து விருச்சக ராசி.
விருச்சிகம். ம்.
விருச்சகம் வந்து செவ்வாயோட ஆதிக்கம்.
ஆ
என்னன்னா அந்த அந்த ராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த இடத்துல வந்து சந்திரன் நீச்சம்.
ஆ
விருச்சக ராசியில சந்திரன் நீச்சமா இருக்காரு.
ஆ
ஸோ அந்த விருச்சக ராசி விருச்சக லக்னத்துல உள்ளவங்க எப்போ ஆப்சன்ஸ் ஆஃப் மைண்டாவே இருப்பாங்க.
ஆ ஆ
பாதி பாதி நல்ல பிரிஸ்கா இருப்பாங்க, பாதி நாள் நல்ல பிரிஸ்கா இருப்பாங்க, பாதி நாளுக்கு மேல பாத்தீங்கன்னா ஆப்சன்ஸ் ஆஃப் மைண்டா இருப்பாங்க.
உழப்பலா? ஆ ஆ
இருந்தாலும் அந்த செவ்வாய் ஆதிக்கத்துல இருக்கிறதுனால இவங்களும் இந்த எலக்ட்ரானிக் துறை, அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனு, இந்த மாதிரியான துறையில எல்லாம் செம்மையா இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க பெரிய பெரிய ஆளுமை பண்ணுவாங்க.
விருச்சிகம் ராசியா லக்னமா?
ஆமா. விருச்சிக ராசி விருச்சிக லக்னமே ரெண்டுமே சேர்த்து தான் சொல்றேன். ஏன்னா அதுக்கு அதிபதி செவ்வாய் தானே.
ஆ
அப்ப செவ்வாய்ங்கும் போது அதனுடைய தன்மைகளே கொடுக்கும். அது ரத்த சம்பந்தப்பட்ட ரத்த சம்பந்தப்பட்ட தொழில், அது மாதிரி பில்டிங் சம்பந்தப்பட்டது, இடம், மண், பூமி, அது மாதிரி ரியல் எஸ்டேட்லாம் பண்றவங்களாம் பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் பண்றவங்களாம் அந்த விருச்சக ராசியில் இருப்பாங்க.
ஆ பில்டிங் வெறும் பில்டிங். ஆ
அந்த மார்க்கெட்டிங்ல உள்ளவங்களாம் அதிகமா பாத்தீங்கன்னா அந்த விருச்சக ராசியில தான் இருப்பாங்க. விருச்சக லக்கணத்துல உள்ளவங்க தான் இருப்பாங்க.
சரி.
என்னன்னா இவங்கள்ட்ட வந்து முடிவு வந்து ஒரு ஸ்ட்ரைட்டா எடுக்க மாட்டாங்க.
ஆ
ஒரு ஆப்சன்ஸ் ஆஃப் மைண்டா இருப்பாங்க. ரெட்டை முடிவுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க.
ஆமாம்.
அது
சரி, ராகுல் காந்தி கூட விருச்சிக ராசி, மோடி விருச்சிக ராசி.
அதான் அவங்க என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஃபோர்ஸா இருப்பாங்க, அப்புறம் ஆஃப் ஆவாங்க, ஃபோர்ஸா இருப்பாங்க, ஆஃப் ஆவாங்க. அவங்களுக்கு அந்த தன்மை.
அதுக்கப்புறம்
செவ்வாய் வந்து ஒரு அதீதமான ஒரு கிரகம். அது அதாவது தீ கிரகம் தான். அதுவும் வந்து ஒரு ராட்சச கிரகம் தான்.
ஆ
விருச்சிகத்துக்கு அப்புறம் ஜென்ரலா
ஆ
தனுசு தனுசு தனுசுடைய அதிபதி பாத்தீங்கன்னா குரு.
தனுஷ். ஆ குரு பகவான்.
அதாவது குரு பகவான்ங்கிறது அவரை ராஜகுருன்னு சொல்லுவாங்க. அசுரகுரு வந்து சுக்கிரன், இவர் வந்து ராஜகுரு.
ஓ ராஜகுரு.
குருங்கிற ராஜகுரு. இவர் கல்விக்கு அதிபதி. இன்னைக்கு பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள்லாம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தனுசு ராசியில இருப்பாங்க.
ஓ ஆமா, இங்கே கொடுக்குறான்.
கல்வி நிறுவனங்களா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தொழிலுக்கு புத்திரசனம் ஒரு குழந்தை பிறக்கணும்னா கூட கு குருவோட ஆதிக்கம் இருந்துச்சுன்னா குழந்தை இருக்கும், குடும்பம் நல்லா சிறப்பா இருக்கும்.
ஆ
அவருக்கு வந்து பார்வை பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிறதுனால அஞ்சுங்கிறது வந்து புத்திரஸ்தானம் பூர்வீக புண்ணியத்தை பார்ப்பாரு.
ஆ அவர் எங்கேருந்து பார்ப்பாரு? அஞ்சாம் அவரு
அவரு லக்னம் லக்னத்துல குரு இருந்தாருன்னா அஞ்சு லக்னத்துல குரு இருந்தாருன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இடத்தை பார்ப்பாரு.
அதே கடகரக சிம்ம லக்னத்துல குரு இருந்தா
அப்ப சிம்ம லக்னம் அதுல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது.
சிம்மத்துக்கு அஞ்சு எது?
ஆமா, சிம்மத்துக்கு அஞ்சு வந்து
சிம்மம், அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு அப்புறம் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷு.
கன்னி, சிம்மத்துக்கு அஞ்சு தனுசு, தனுசு ம் தனுசு தனுசை பார்ப்பாரு.
அதுதான் இடம் தன்மிட்டு.
அதுனா அதுதான் அந்த சிம்மத்துல குரு இருந்தாருன்னா அவங்க வந்து என்னன்னா பெரிய ப கல்வி நிறுவனங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பா வரும், புத்திரஸ்தானங்கள் வரும்.
ஓகே ஓகே.
கல்வி நிறுவனம்னா இப்போ காலேஜ் இந்த மாதிரி நடத்துவாங்களா?
ஆமா, கல்வி க ஸ்கூல் நடத்துவாங்க, காலேஜ் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் மகரம்.
மகரம்.
மகரம் வந்து மகரம் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம்.
மகரத்தை பத்தி சொல்லுங்க.
அவங்க வந்து சனி பகவானோட ஆதிக்கத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்,
ஆஹா,
ஆ
பெரிய பெரிய ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அது designing structure, petrol bunk, நிலம், இடம், இரும்பு சம்மந்தப்பட்ட ஃபேக்ட்ரிஸு, இரும்பு சம்மந்தப்பட்ட ஃபேக்ட்ரிஸு, இதெல்லாம் அவங்க வந்து அதிபதியாக இருப்பாங்க.
oil business, petrol bunk, ஆ இரும்பு சம்மந்தப்பட்டது. ம் ஆ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனியை போல்
கார்லாம் இருக்குங்க இல்லையா, பெரிய பெரிய கார், கார் மார்க்கெட்டிங் பண்ணுறது, கார் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறது, இரும்பு தொழிற்சாலை.
இரும்புல வந்துடுது. சரி, சனியை போல் கொடுப்பவனும் இல்லை, சனியை போல் கெடுப்பவனும் இல்லை.
கெடுப்பவனும் இல்லை, கெடுப்பவனும் இல்லை.
ஏன் அப்படி சொன்னாங்க?
ஆமா, அது வந்து எப்படின்னா, சனி பகவான் வந்து நல்ல யோகத்துல வரும்போது அள்ளி அள்ளி கொடுப்பாரு.
ஆ
அதே நேரத்துல இந்த ஏழரை சனி கெடுப்பான கெடுவான ஏழரை சனி இந்த மாதிரியான
கெட்டவன் கெட்டிடேன் கெட்டிடம் ராஜயோகமா?
அது கெட்டவன் கிட்டில் அது வேற. சனி பகவான் வந்து அந்த ஏழரை சனி இந்த மாதிரியான காலகட்டங்கள் வரும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா ரொம்ப பாதிப்பை கொடுப்பாரு.
ஆ ஆ ஓஹோ
பாதிப்பை கொடுத்து அவங்கள பண்படுத்துவார். ஏழரை சனிங்கிறது ஏழரை சனிங்கிறது எதுக்குன்னா ஒரு மனிதனை பண்படுத்துறதுக்கான ஒரு விஷயமே தவிர அது ஒரு மோசமான விஷயம் நம்ம நினைக்கிறோம்.
பாதிப்புனா சாதாரண பாதிப்பு கிடையாது.
பட் ஆமா, ஒரு ரொம்ப தலைக்கு தலகணம் உள்ள தலகணம்
எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருவாரு.
தலையை பிச்சுக்கலாமான் இருக்கும்.
பிடிச்சிருக்கவங்க இல்ல இல்ல தலகணம் பிடிச்சிருக்கவங்க நான் அப்படிங்கிற அகந்தையெல்லாம் அப்படியே மட்டம் தட்டிடுவாரு. ஃபர்ஸ்ட் ஒரு மனிதனை உணர வைப்பாரு, நீ யாரு அப்படின்னு புரிய வைப்பாரு.
ஆ ஆ ஓகே.
ஃபர்ஸ்ட் ஒரு மனிதனை வந்து மனிதனா வாழ்றதுக்கு அந்த ஏழரை சனிங்கிறது அவசியம் தேவை.
சரி,
அது ஆமா.
இப்ப அடுத்த ராசி என்னண்ணே?
அடுத்தது கும்பராசி.
கும்பராசி
கும்பராசியும் அதே தான், சனி பகவானோட ஆதிக்கம் தான். இவங்களும் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
கும்பங்கிறது ஆயுள்காரகன்.
கும்பம் இல்ல ஆயுள்காரர்களான இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ராசிக்காரவங்க வந்து வெறும் நல்ல ஸ்கேனிங் டைப்பா இருப்பாங்க.
ஆ ஆ
அதாவது அடுத்தவங்களை வந்து ஜட்மெண்ட் பண்றவங்களா இருப்பாங்க.
சரி.
மிகப்பெரிய யோகமானா இருப்பாங்க.
அடடா,
மிக உள்ள வித்தியாசமா சிந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
சூப்பரு.
அதாவது அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் வித்தியாசமா இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இப்ப நீங்க இருந்தீங்கன்னா இந்த இந்த பொருள் ஒரு ஒரு பொருளை ஒரு பீஸாவே கொடுக்கணும்னு வச்சுங்களேன், இது இப்படி இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிடுவாங்க.
ஆ
ஒரு பொருள், எந்த ஒரு பொருள் உருவானாலும் அந்த பொருள் இப்படிதான் உருவாயிருக்குங்கிறது அவங்கள்ட்ட ஒரு டிஃப்ரெண்டான மைண்ட் இருக்கும்.
கும்ப கும்பராசிக்காரர்களுக்கும் அரசியல்வாதிக்கும் என்ன சம்பந்தம்?
அதான் சொல்றேன், கும்பராசிங்கிறவங்க ஸ்கேனிங் பவர் இருக்கும். அதே நேரத்துல வந்து யாரை எப்படி நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணலாங்கிற அந்த டேலண்ட் இருக்கும்.
ஆஹா,
ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து எப்படி பிடிக்கலாம், ஒரு விஷயத்தை எப்படி நம்ம டேக் ஓவர் பண்ணலாம், இந்த எப்படி நம்ம வந்து இது பண்ணலாம், மேலே போகலாம், அந்த மாதிரி அந்த அரசியல் அந்த இல்ல அந்த சாணக்கிய மூளை வேணும்.
முயற்சி அதிகமா இருக்கும்.
அந்த சாணக்கிய மூலையெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும்.
கும்பராசிக்காரர்களுக்கு அரசியல், இரும்பு சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் பங்கு, அதான்
ம் ஆமா, இரும்பு சம்பந்தப்பட்ட, ஆமா அது இரும்பு சம்பந்தப்பட்டது. இன்னொன்று வந்து வித்தியாசமான விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க அவங்க. சில ஆராய்ச்சிகள் கண்டுபிடிப்பு கூட சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நுணுக்கமா பாக்குற, ஆமா சயின்டிஸ்ட் மாதிரி கூட அவங்க நல்ல, ஆமா அந்த மாதிரி.
மொத்தத்துல உங்களை விஞ்ஞானின்னு கூட சொல்லலாம். சூப்பர் சூப்பர். அண்ணா அடுத்து என்ன ராசிண்ணே?
அடுத்தது மீனராசி, பன்னிரெண்டாவது, அதாவது ராசிக்கு பன்னெண்டாம் மீனத்துக்கு அதிபதி.
மீனம். குரு பார்த்தால் குரு வந்து எதுக்காங்க ஃபாரின் போய் படிக்கலாம்,
ஆ ஆ ஆ ஆ
ஃபாரின் படிக்கலாம், உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். அதே நேரத்துல வந்து அவங்க வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பெரிய பிசினஸ்லாம் வந்து உட்காந்துட்டே அழகா சம்பாதிப்பாங்க.
ஆ
கடலும் கடை எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்,
ஆமா, எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவங்க உழைக்க மாட்டாங்க சார், மெயினா உழைக்க மாட்டாங்க.
ஆ
மீனுக்கு த மைண்ட்.
மைண்டை மைண்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. பெரிய ஒரு மார்க்கெட்டிங் மொத்தமா ஒரு பிசினஸ் அதை
உக்காந்துக்கிட்டே சாப்பிடுவான்றீங்க.
ஆமாம் ஆமாம்
மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. எப்படின்னா உட்காந்துட்டு எப்படி நம்ம சம்பாதிக்கலாம், உட்காந்துட்டு எப்படி நம்ம சம்பாதிக்கலாம், எப்படி பெரிய லெவல்ல சம்பாதிக்கலாம்.
அதே ஒரு பெரிய புத்திசாலித்தனம்,
ஆமா
ஆமாம்.
பெரிய விஷயம் என்னண்ணே?
ஆமா
ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி
ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், பெரிய பெரிய பிஸ்னஸாக இருக்கட்டும், அவங்க வாங்கி வந்து கை மாற்றி விடுவாங்கல்ல, ட்ரேடிங் பிஸ்னஸ், அந்த மாதிரியான
ட்ரேடிங் பிஸ்னஸ்.
சூப்பர் சூப்பர்.
விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
இது லாஸ்ட் ராசி அப்ப சொன்னது.
ஆமாம், கடைசி ராசி.
சரி, இது இப்போ ஒரு ஒரு லக்கணத்தை சொல்லிட்டு வந்துட்டோம்.
அருமையான ராசி. ஆ.
இப்போ ஒரு கடக லக்கணம்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
கடக.